ரோஹிணிக்கு ரொம்ப கோவம். வித்யா இப்போதெல்லாம் என்னைய விட அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதும், உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கு அவகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அவகிட்ட தான் இங்கே பாசிட்டிவ் நரேஷன் இருக்குது, என்கிட்ட இங்கே வெறும் நெகட்டிவ் நரேஷன் தான் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட எவ்வளோ அத்துமீறி பேசினா அப்படின்னு நினச்சி எங்கள் வித்யா மேலே கோவத்தில் இருந்துட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் தான் தினேஷ் கால் பண்ணி தனக்கு 10 லட்சம் பணம் கேட்டால் அதை நீ எப்போ கொடுக்க போகிறேன்னு சொல்லி இங்கே கேட்டுட்ருக்கவும் செய்ய இதெல்லாம் இங்கே ரோஹிணிக்கு பயங்கர குழப்பத்தையும் ஏற்படுத்துது. கொஞ்ச நேரத்தில் நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி இங்கே காலை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு இங்கே ரொம்ப கவலையோடய தான் இருக்கவும் செய்கிறாங்க. வித்யா கிட்ட கேட்டால் அவன் நிச்சயமாக கொடுக்க போகிறதில்ல. மகேஸ்வரியும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கான். அவகிட்டையும் இப்போதைக்கு பணம் எதுவும் இருக்க போகிறதில்ல. அவகிட்ட கேட்டாலும் பணம் கிடைக்க போகிறதும் இல்லை. என்ன பண்ணுறது, இவன் கேட்குற பணத்தை இப்போதைக்கு நம்மளால் கொடுக்க கூட முடியாதே, ஷோரூம் இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வித்யா ரொம்ப ரொம்ப இங்கே ரோஹிணி ரொம்ப யோசனையில் இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. வித்யா தாங்கிட்ட சொன்ன விஷயத்தை யோசிக்கிறாங்க. நாளைக்கு என்னுடைய உட்பி ஒரு வீடு பார்க்க போகிறாரு, அது கன்ஃபார்ம் ஆகிட்டா நாங்களே நாளைக்கு அட்வான்ஸ் பணத்தையும் மொத்த பணத்தையுமே பே பண்ணிடலாம்னு இருக்கோன்னு சொன்னது ஞாபகம் வருது. இதை நினச்சிட்டு இருக்க ரோஹிணி உடனே தினேஷ்க்கு கால் பண்ணுறாங்க. என்ன ரோஹிணி, 10 லட்சம் பணத்தை ரெடி பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்க, 10 லட்சம் பணம் உனக்கு கிடச்சிருந்தா திரும்ப நீ என் பக்கமே வரமாட்டலன்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. நான் இனிமேல் எதுக்கு உன் பக்கம் வரப்போகிறேன், உன்னை இனி தொந்தரவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்கிட்ட 10 லட்சம் பணம் எதுவும் இல்லைன்னு சொல்லும்போது அப்புறம் எதுக்கு எனக்கு கால் பண்ணேன்னு சொல்லி கேட்க, சொல்கிறது முதல்ல கேளு, இது நாள் வரைக்கும் உனக்காக நான் பல இடங்கள்ல பணத்தை புரட்டி தான் கொடுத்துருக்கேன், நிறைய கடன் வாங்கியிருக்கேன், ஏன் சொல்லப்போனால் சொந்த ஷோரூம்லேயே திருடவும் செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ ஷோரூமில் சொல்லிக்கிற அளவுக்கு வருமானமும் இல்லை, கையில் பணமும் இல்லை. ஆனால் அதை விட எனக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் வித்யா தெரியும்லன்னு சொல்லும்போது, ஓ அவகிட்ட போய் வாங்கிக்க சொல்றியான்னு அங்கே தினேஷ் கேட்க, இல்லை நான் அவகிட்ட வாங்கிக்க சொல்லலை, அவளுடைய கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் முருகன் ஒருத்தர், அவர் நாளைக்கு அந்த ஏரியா பக்கத்தில் ஒரு வீடு பார்க்கறதுக்காக கையில் பணத்தோட வராரு, நீ அவர்கிட்டேருந்து மொத்த பணத்தையும் அடிச்சிரு, அதுக்கப்புறமா நீ யார் கண்ணுக்கும் படாமல் எங்கேயாவது போயிடு அப்படின்னு சொல்ல, உனக்கு தேவை 10 லட்சம், ஆனால் அவன் கையில் கொண்டு வர்றது 20 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் தினேஷ், என்ன திரும்ப என்னை திருட்டு கேஸில் உள்ள தள்ளலாம்னு நினைக்கிறியான்னு கேட்க, உன்னைய திருட்டு கேஸில் உள்ள தள்ளி எனக்கு என்ன ஆக போகுது, அப்படியே தள்ளினாலும் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா, இங்கே பாரு என் கையில் பணம் இல்லைன்றதுக்காக தான் சொல்கிறேன், நீயும் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கக்கூடியவன் தானே, ஏன் இதை உன்னால் அடிக்க முடியாதா, இந்த மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு தினேஷ் சொல்லிடுறாங்க. தினேஷ் ஃபோனை வச்சுட்டு ரோஹிணி நம்மளை சிக்கலை சிக்க வைக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாளா என்ன ஏதுன்னு புரியாமல் ஒரு குழப்பத்திலே தான் இங்கே இருக்கவும் செய்கிறாங்க இங்கே தினேஷும். அதே நேரத்தில் ரோஹிணிக்கு இங்கே வித்யாவுக்கு வந்துட்டு செய்கிறது உனக்கு துரோகமாக இருந்தாலும் ஆனால் நீ பேசின பேச்சுக்கெல்லாம் இது தேவை தாண்டி அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோஹிணி வந்துட்டு ஒரு வித கடுப்பிலே தான் இருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் வந்துட்டு அதே போல் முருகன் வந்து பணத்தை கொண்டுக்கிட்டு அந்த வீடுக்கு வந்துட்டு பணத்தை கொடுக்கலாம், நம்ம அந்த வீட்டை பார்த்து பிடிச்சி போயிட போயிடுச்சு, அட்வான்ஸ் பணத்துலேருந்து எல்லாத்தையுமே பே பண்ணலாம்னு நினச்சி தான் பணத்தோட கையில் வந்துட்டு பணத்தோட போகிறாங்க.
அப்படியே அவங்க போகும்போது தான் இங்கே வந்துட்டு வித்யா கால் பண்ணுறாங்க. பணத்தை நீங்கள் கையிலெல்லாம் கொண்டு போக வேண்டாங்க, அட்லீஸ்ட் நம்ம வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடலாம், அப்படி இல்லைன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம போட்டு விட்டுடலாம், இப்போதைக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் அவரும் கால் பண்ணி விஷயத்த சொன்னாருன்னு சொல்ல உங்களுக்கு ரீச் ஆகலைன்னு வேற சொல்லிட்டு இருந்தாருன்னு சொல்லும்போது அப்படியா சரின்னு சொல்லிட்டு தான் இங்கே என்ன பண்ணிடுறாங்க, அந்த பணத்தை கொண்டு போயிட்டு இங்கே கையில் எதுவுமே வச்சுக்காம வித்யா வீட்டில் கொடுத்துட்டு நாளைக்கு இதை பேங்க்கில் போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக வந்துடுறாங்க. நான் போய் வீட்டை பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு தான் அவர் அங்கேருந்து வரவும் செய்கிறாரு. வர்ற வழியில தான் அந்த தினேஷ் நின்றுட்டு இருக்கான். தினேஷ் வந்துட்டு இவங்கிட்டேருந்து பணம் இருக்குது, இவன் பணத்தை வந்துட்டு அடிச்சு ஆகணும்னு முடிவு பண்ணி அவர் வண்டி வந்துட்டு இருக்கும்போது வண்டியில் பாதியை நிறுத்தி இங்கே பிரச்சனை பண்ணவும் செய்கிறாங்க. மாஸ்க் வேற போட்டிருக்காங்க. யார் என்னன்னு முருகனுக்கு தெரியல. எதுக்காக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான் என்ன ஏதுன்னு புரியாமல் முருகன் தவிச்சு போய் நிற்க அந்த பக்கமாக வந்த இங்கே முத்து வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் இங்கே பக்கத்தில் வண்டியை கொண்டு வந்து நிறுத்தினதும் இங்கே முத்துவை பார்த்ததுமே தினேஷ் அலறி அடித்து பயந்து ஓடிடுறான். இவன் கையில் மாட்டினோன்னா கண்டிப்பாக ஜெயில் தான் அப்படின்னு நினச்சிட்டு பயந்து ஓடவும் செஞ்சிடறான். ஆனால் அப்படி ஓடும்போதே அந்த பக்கத்தில் இங்கே போலீஸ் வேற வந்துட்டு ரைடில் இருந்திருக்காங்க. இவன் மாஸ்கோட ஒன்னதை பார்த்ததுமே அவனை பிடிச்சி விசாரிக்கவும் செஞ்சிடறாங்க. இதுக்கிடையில் முத்து வந்துட்டு என்னாச்சு எது பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அவன் வேற எஸ்கேப் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அண்ணா, நானும் பணத்தை கொண்டுட்டு தான் வந்தேன்னு சொல்லும்போது அப்போ அதனால் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க இல்லை இல்லை நல்ல வேளை வித்யா எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பணம் எதுவும் எடுத்துகிட்டு போக வேண்டாம் நம்ம அனுப்பி விட்டலான்னு சொன்னான். அதை வித்யா கிட்ட கொண்டே பணத்தை கொடுத்துட்டு நானும் வந்தேன். இவன் எப்படியோ என்கிட்ட பணம் இருக்கிறது தெரிஞ்சுதான் இப்போ என்கிட்ட பணத்தை அடிச்சுட்டு போகலான்னு வேற வந்திருக்கான் அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க. இப்படி சொன்ன உடனேயே இதை கேட்ட எங்கள் முத்துவும் சரி இதுக்கப்புறமா நீங்கள் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகனை வந்துட்டு அனுப்பி விட்டுட்டு எங்கள் முத்துவும் யோசிக்கிறாங்க, பணத்தை எடுத்துட்டு இப்படி வெளியில அங்கிட்டு இங்கிட்டு நடமாட முடியலையே அப்படின்ற ஒரு யோசனையோடய அவர் வண்டியை எடுத்துட்டு போகவும் செய்கிறார். அடுத்த நாள் ஸ்டேஷன்லேருந்து எங்கள் வித்யாவுக்கு கால் வருது. வித்யாவும் நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இந்த ஆள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்க நீ அப்படின்னு பார்த்ததும் அதிர்ந்து போகிறாங்க. என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க நான் இவங்களை பிடிச்சி விசாரிச்சதுல தான் விஷயமே தெரிஞ்சுது, அதனால தான் நாங்களும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இவன் எந்த விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்லலை, பக்கத்தில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்ததுக்கு பிறகு தான் இவன் ஒருத்தவங்க கிட்ட பணத்தை அடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அங்கே நின்று வெயிட் பண்ணி அந்த ஆளை பிடிச்சி சண்டையிட்டதும் அதை பார்த்ததுக்கு பிறகு அவங்க வண்டி நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணதில் தான் உங்களை பற்றின அட்ரஸ்லேருந்து எல்லாமே கிடச்சிது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அன்னைக்கு ஏன் வண்டியை தானே எடுத்துகிட்டு போயிருந்தார் முருகன் அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவனை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்க நல்லாவே தெரியும் சார், இவர் கூட நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது கூட ஒர்க் பண்ண பொண்ணுகிட்டேருந்தே பணத்தை அடிக்க நினைக்கிறியாடா நீ அப்படின்னு சொல்லி அடிக்கவும் செய்கிறாங்க. முதல்ல பக்கத்தில் போகிறாங்க. எங்ககிட்ட பணம் இருக்குன்னு உனக்கு யார் விஷயத்த சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்க உன் ஃப்ரெண்டு ரோஹிணி தான் அப்படின்னு சொல்ல, அவளை நான் நம்பியிருக்கவே கூடாது, மொத்த பணத்தையும் அடிச்சுட்டு என்னை விட்டு போயிடு, இதுக்கப்புறமா உன்னால் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னான். கடைசியில் ஸ்கெட்சு போட்டு என்னை மாட்டி விட்டாளா இல்லை நானாக மாட்டிக்கிட்டேனானு எனக்கு புரியல, ஆனால் அவளை நம்பாத நீ, அவள் கூட இருந்தே குழி பறிக்கிற ஆளு, பாத்தியில உன்னைக்கே எப்படிப்பட்ட குழியை பறிச்சிருக்கா பாருன்னு சொல்லும்போது இதை உடனே கோவத்தோட அங்கேருந்து கிளம்புற வித்யா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க வித்யா, வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு சொல்ல, ஹே வாடி வித்யா, என்ன நீ இப்படி அவசரமாக வந்திருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பணம் காணாமல் போன விஷயத்தை பற்றி முத்துமீனா கிட்ட சொல்லலான்னு வந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. வந்த வேகத்துக்கு ரோஹிணி கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறையை எங்கள் வித்யா விடவும் செய்ய அறையை வாங்கிட்டு நிற்கிற ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியலை. என்னாச்சுங்க, எதுக்குங்க அடிக்கிறீங்கன்னு சொல்ல, என்னாச்சு ஒரே சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க விஜயா அப்புறம் எல்லாருமே வெளியே ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது இப்போ எதுக்கு என்ன அடிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றதே இருக்கவே கூடாதுரி, உன்னெல்லாம் ஃப்ரெண்டாக நான் ஏற்றுக்கிட்டேன் பாரு, என்னையே சொல்லணும், நீ சொல்கிற பொய்க்கு நான் துணை போகிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் என் பணத்தை அடிக்கிறதுக்கு நீ ஆளே அனுப்பியிருக்கல, நீ எவ்வளோ கீழ்த்தரமான ஆளுன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்டி அப்படின்னு சொல்லும்போது என்னங்க என்னாச்சுன்னு பக்கத்தில் இருக்க மீனா முத்துன்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம், நேற்று நீங்கள் முருகனை காப்பாற்றுனீங்கல்ல, பார்த்தீங்கல்ல, தப்பு செஞ்ச ஒருத்திக்கு துணை போனதுனால தான் அந்த கடவுளாக பார்த்து எனக்கு தண்டனையை கொடுக்க பார்த்துருக்காங்க இவர் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி முத்து, நீங்கள் மட்டும் இல்லைனா இன்னைக்கு முருகனுக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks முத்து, உங்களால் மட்டும்தான் நானும் அவரும் ரொம்ப நல்லாயிருக்கோம், உங்களாலேயும் தான் மீனா, ஆனால் இவ்வளோ ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்ட நாள்லேருந்து இப்போ வரைக்கும் சந்தோஷமாக ஒரு நாள் நிம்மதியாக இருக்க முடியாது போல, இவன் உங்கள் குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கவன் அப்படின்னு சொல்ல, ஏ என்ன சொல்ல வர நீ, இவ தான் ஒரு ஏமாத்துக்காரின்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு விஜய் அவன் சொல்ல, ஏமாத்துக்காரி தான், ஆனால் எவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரின்னு உங்களுக்கு தெரியாதுலன்னு சொல்ல, இங்கே ஏய் வாய் மூடு வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ பொய் சொல்லிட்டுலாம் வாழ முடியாது, என்ன உன் பக்கம் உனக்கு துணையாக நிற்கலன்னு தானே ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம என்கிட்டேருந்து ஒரு ஆள் அனுப்பி பணத்தை அடிக்கணும்னு நினச்சேன், உன்னை மாதிரி கேவலமான ஒருத்திக்கெல்லாம் நான் என்றைக்குமே துணை நிற்க மாட்டேன், இந்த நல்ல குடும்பத்தை ஏமாற்றணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இவ உங்க எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கவன், இவ குடும்பம் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சாலே நீங்களாம் துடிச்சு போயிடுவீங்கன்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான் இவளுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன சொல்ல வர நீ, அதை நேரடியாக சொல்லு அப்படின்னு வித்யாவை பார்த்து விஜயா திட்ட, இவளுக்கு அம்மாவும் இருக்காங்க, நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி அம்மா அப்பான்னு யாருமே இல்லாதவ இவ கிடையாது, இவ அம்மா இருக்காங்க, இவளுக்கு ஒரு பையனும் இருக்கான், அது வேற யாரும் இல்லை, நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்கல்ல கிறிஷோட அம்மா யாரு யாருன்னு, அந்த கிறிஷோட அம்மாவே இவ தான் அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யா சொன்னதை கேட்டு முத்து மீனா அங்கே நின்றுக்கிட்டு இருக்க அத்தனை பேருமே அதிர்ச்சியில் நிற்க, என்னங்க சும்மா விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மீனா அப்பா சொல்லும்போது, இதில் நான் எதுக்குமே நான் விளையாட போகிறேன், உங்ககிட்ட நான் அந்த விஷயத்தை மறைச்சிருக்கவே கூடாது, உண்மையை சொல்லியிருந்திருக்கணும், இவ வாழ்க்கைக்காக பார்த்து பார்த்து கடைசியில் என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சவ தானே இவன், என்னைக்கு என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சாலோ அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு, இவளுக்கும் எனக்கு இனி எந்த உறவும் இல்லை, இவ எனக்கு பண்ண துரோகத்தால் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்கிறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் அதுக்காக மட்டும் இல்லை மீனா, உங்கள் நல்ல குணத்துக்காகவும் கிறிஷோட வாழ்க்கைக்காகவும் மட்டும்தான் சொல்கிறேன். இதுக்கப்புறமும் இந்த பொய்யெல்லாம் மறைச்சி இவ இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கணும்னு நினச்சானா நிச்சயமா இது அவளும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியாது, கிறிஷும் சந்தோஷமாக இருக்க மாட்டான், அவனுக்கு இவன் என்ன பதில் சொல்ல போறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, என்னால் தான் இன்னைக்கு உண்மை தெரிய வந்திருக்கு, ஆனால் அதை நினச்சி நான் வருத்தப்பட போகிறதே இல்லை, இனிமேலாவது கிறிஷ் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா கிறிஷ் இனி ரோஹிணிகிட்ட இருக்கிறத விட உங்ககிட்ட இருக்கிறதா அவன் நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன், ஏன்னா அவனுக்கு அம்மாவா அப்பாவா நீங்கள் நல்லாவே பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வித்யா கிளம்பி போய்ட்றாங்க. ரோஹிணி பற்றின உண்மை தெரிஞ்சு அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்க தான் செய்கிறாங்க.
இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் ஒன்றுமே புரியலை. ரோஹிணி வந்துட்டு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இவ எல்லாருமே ஏமாத்திட்டாளா, கூட இருந்தே குழி பறிச்சிருக்காளா இவ அப்படின்னு விஜயாவுக்கு பயங்கர கோவம் எங்கள் ரோஹிணி மேலே வரத்தான் செய்து. அதே நேரத்தில் அங்கே நின்றுக்கிட்டு இருக்க ஸ்ருதி, முத்து, மீனா எல்லாருமே அடுத்த பதில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்க, முதல்ல நாம் பார்க்க வேண்டியதும் கேள்வி கேட்க வேண்டியதும் இந்த ரோஹிணிகிட்ட அதிகமாக இருக்கே தவிர அதை தாண்டி இங்கே கிருஷியும் கிருஷோட பாட்டியை நம்ம பார்க்கணும் வாமீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் செய்கிறாங்க. இங்கே ரோஹிணி மனோஜ் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க மனோஜ் மன்னிக்காம இங்கே ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் அந்த குடும்பத்துக்கு உண்மை தெரிஞ்ச அதிர்ச்சி, அது ரெண்டு மீள முடியாத தருணம், இது எல்லாமே நொறுங்க வைக்க தான் செய்யுது.